இப்போ அதான் ஒரு இளைஞர்கள் ஒரு 10 பேர் கொண்ட குழு வந்து ஒரு 4-5 வருஷமா பயணித்துட்டு இருக்கு விதை சார்ந்து. அதுல முத முறையா நாக்பூர் வந்து 2022 போயிருந்தாங்க. அது தொடர்ந்து வந்து இந்த 2 வருஷத்துக்கு ஒரு முறை நடத்துற ஈவெண்ட் அது. அதுக்காக இந்த ஏப்ரல் 26 வந்து கிளம்பியிருந்தோம். 25 சாயந்தரம் கிளம்பியிருந்தோம். 3 நாள் விதை திருவிழா, 27, 28, 29. ட்ரெயின்ல தான் போயிருந்தோம். போகக்கூட வழியில கவனிச்சது பார்த்தீங்கன்னா தெலுங்கானா வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு பயிர் சாகுபடி மக்காச்சோளம் தான் அதிகமா இருக்கு. அதுக்கான இயந்திரங்கள் வந்து கருவிகள் வந்து எல்லாமே வந்து அந்த மோனோ கல்ச்சர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பயிர் சாகுபடி சார்ந்து தான் இருக்கு. மாடுகள் வந்து பரவலா அவங்க அந்த ஊருக்கான மாடுகள் பரவலா இருக்கு. கலப்பட மாடுகள் ட்ரெயின்ல போகும்போது என்ன பார்க்க முடியுமோ அதை வச்சுதான் சொல்றேன். மற்றபடி வறட்சின்றது அது வரைக்கும் மகாராஷ்டிரா வரைக்குமே ஃபுல்லாவே ரொம்ப வறட்சியா தான் இருக்கு. மரங்கள் வந்து தெலுங்கானா வரைக்கும் தான் பனை மரங்கள் ஓரளவு பார்க்க முடியும். அது தாண்டி மகாராஷ்டிரா பார்டர் தொடும் போதே வந்து பருத்தி பயிர் தான், எங்க பார்த்தாலும் பருத்தி காடு தான், மானாவாரி தான், மானாவாரி அதிகம். பருத்தி காடுக்கான வேலைகளை வந்து தொடர்ந்து கோடைகளை உழவு செய்து அதுக்கான பராமரிப்பு இருக்காங்க. அவங்க கிட்ட மரபா இன்னும் விட்டு போகாம இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவங்க மாடு வச்சிருக்காங்க. எல்லா தோட்டத்துலயுமே ஒரு கொட்டகை இருக்கு. இந்த கோடையில மாட்டுக்கான தீவனம் மட்டும்தான் வச்சிருக்காங்க. அதுக்கு மட்டும்தான் தண்ணி இருக்கு. மத்த எல்லாமே மழை கிடைக்கிறப்ப உழுது வச்சிருக்காங்க. ஒரு சின்ன வண்டி எல்லாரும் வீட்லயுமே கவனிக்கும் போது எல்லா ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு 2-3 பண்ணை இருக்குன்னா எல்லா பண்ணையிலயும் ஒரு கொட்டகை, 2 மாடு, இதை கவனிக்க முடியுது. அதுக்கான சின்ன வண்டி வச்சிருக்காங்க எருவு கட்டு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. ஏன்னா முதன்மையான பயிரா வந்து பருத்திகள் தான் அதிகம் ஆகும். நம்ம இந்த முருங்கை மரம் வந்து அங்க நம்ம ஊரை விட அங்க அதிகமா இருக்கு. இலை புரசுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, புரசை இல்லைன்னா அது அதிகமா இருக்கு. மகாராஷ்டிராவுக்கு அப்புறம் வந்து ஈச்ச மரங்கள் அங்கங்க பார்க்க முடியுது. மற்ற மரங்கள் இருக்கு, பனை மரங்கள் ஒரு சில மரங்கள் வந்து அங்க குறைவு தான் அதிகம். விதை திருவிழான்னு பாத்தீங்கன்னா இப்போ நம்ம கேரளாவுக்கு போயிருந்த நண்பர்கள் பார்த்துருப்பீங்க. அங்க வந்து குறைஞ்சது 100ல இருந்து 150க்கு மேல ஒரு அரங்குகள் பல ஒரு 20 மாநிலத்துக்கு மேல வந்து கேரளால வந்து வந்திருப்பாங்க. ஏன்னா பெரிய நிகழ்வுன்றதால அங்க வர முடியாத சூழல் உள்ள நண்பர்கள் நம்ம மகாராஷ்டிரால மிக தொழிலுக்கு வராதவங்க, வர முடியாதவங்க இங்க நிறைய பேர் வந்தாங்க. கேரளாவுக்கு வந்தவங்களும் பாதி பேர் இருந்தாங்க, வர முடியாத இருந்தவங்களும் கொஞ்சம் பேர் வந்தாங்க. மகாராஷ்டிரால இருந்து அதிக ஸ்டால் வந்து இருந்தது, ஒரு 60 ஸ்டால் வந்திருக்கும். அது வந்து பெரும்பான்மையானது வந்து அவங்களோட செயல்பாடுகளா இருந்தது. ஒரிசா, மத்திய பிரதேஷ், அப்புறம் ஒரு இன்னும் 2-3 மாநிலங்கள் மட்டும் கூடுதலா வந்தாங்க. தமிழ்நாட்டுல இருந்து நம்ம ஒருத்தர் மட்டும் ஒரு ஸ்டால் மட்டும் போயிருந்தோம். ஒரு 200 வகையான காய்கறிகளை இருந்த கொஞ்சம் காய்கறிகள் பார்வைக்கும் பனை ஓலையில செய்யப்பட்ட இதுல விதையை வச்சிருந்தோடனே பாக்குறவங்க எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமா ஈர்க்கப்பட்டது. அவங்களோட பேச்சும் எப்படி இருந்ததுன்னா, தென்னிந்திய சவுத் இந்தியால இருந்து சீட்ஸ் வாங்கினா நம்பிக்கையா வாங்கலான்ற ஒரு பேச்சுல நிறைய பேர் வந்து வாங்கினாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய பாராட்டுக்குரியதா இருக்கு. அவங்களோட நம்பிக்கை வந்து நம்ம அதே மாதிரி தமிழ்நாட்டுல நம்ம தான் 20 ரூபாய்க்கு விதை கொடுக்குறோங்க, சாரி இந்தியாவுல.
ஸ்வீட் குவான்டிட்டி கம்மியா இருந்தாலும் மற்றவங்க எல்லாருமே வந்து ஒரு பிராண்டிங் பேரு எல்லாம் போட்டு 40 ரூபாய் 50 ரூபான்ற போது எளிய மக்களாலையும் விவசாயிங்க எங்கேருந்தோ பயணிச்சுட்டு வராங்க, அவங்களால வாங்க முடியாத சூழலா இருக்கும். சரி, எங்களுக்கு வந்து ஒரு சில செலவுன்றதால இந்த முறை வந்து அதிகபட்சமா, ஏன்னா செலவு போறதுக்கு அங்க தங்குறதுக்கு எல்லாமே ரெண்ட் இந்த முறை கொஞ்சம் கூடுதலா இருந்தது.
ஆமாம்,
5000 ரூபாய்க்கு மேல ஒரு ஆளுக்கு வாங்க வேண்டியதாயிடுச்சு. அதனால 30 ரூபான்ற மாதிரி பிரைஸ் பண்ணி அதை எடுக்க செலவு பண்ண எடுக்கணுன்றதே 30 ரூபான்ற மாதிரி வச்சோம்.
ஆமாம். சரி, வணக்கம். சொல்லுங்கள்.
அதனால வந்து போனதுக்கு நஷ்டம் இல்லாம விதையை விற்பனை செஞ்சுட்டு
நீங்கள் அஞ்சாவது மீட்டிங்கு
நிறைய முக்கியமான ரகங்கள் அங்க பணம் புழக்கம் வந்து எதுல அதிகமா இருக்கோ நம்ம கிட்ட நுகர்வு அதிகம்ன்றத நம்ம நிறைய விஷயத்துல தெரிஞ்சுக்கலாம்.
ஏரிக்கரையில் உண்ணாமலை
அவங்க வந்து நுகர்வு வந்து ரொம்ப குறைவா இருக்கும்.
இல்லை, மணி 2-3 ஆகுது. முடியும்
அவங்களுக்கு அளவான பொருளாதாரம் இருந்தாலே போதுன்றதால சில சில மாநிலத்தில் இருக்கவங்களாம் ரொம்ப எளிமையான வாழ்க்கை முறையில இருக்கிறாங்க.
மீட்டிங் எங்கே இருக்குது? நான் வாங்கல.
அவங்கெல்லாம் வந்து தானிய ரகங்கள், சோளம் இது மாதிரி வகைகள் வந்து அங்கதான் அதிகம் வச்சிருக்காங்க. ஒரிசா அப்புறம் மத்திய பிரதேச மாநிலத்துல பரவலா அவங்க அதிகமா இங்க நம்ம கேரளால பார்த்தவங்க தான், அவங்க தான் அதிகமா வச்சிருக்காங்க. காய்கறி பன்மைகள் நம்ம கிட்ட தான் அதிகம் அந்த அளவுக்கு. ஏன்னா இப்போ யங்ஸ்டர் உள்ள இளைஞர்கள் உள்ள வந்ததால அந்த அளவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இதுதான் நான் பயணம்.
வணக்கம்பா. எங்கே மீட்டிங் வர?